அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பார்க்க போகிறது சாரி தான். இது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நீங்க இங்க பார்க்குற சாரி எல்லாமே வந்து பாலி காட்டன் சாரி தான். இது வந்து பியூர் காட்டன் சாரி கிடையாது, பாலி மிக்சடு தான். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்டர் கிடைக்கும். இது வித்தவுட் பிளவுஸ்ல தான் வருது. இதுல நிறைய கலர் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கங்க. இதுல வந்து அழகான பார்டர் ஒர்க்கும் அதே மாதிரி அங்கங்க புட்டாஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. புட்டாஸ் வந்து பாடி ஃபுல்லாவே இருக்கும். உங்களுக்கு இந்த சாரிக்கு மேட்சிங்கா பிளவுஸ், கலம்காரி பிளவுஸ் வாங்கணும்னா நீங்க இங்கே எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணி பிளவுஸ் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 2ல இருந்து 3 நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், அதுக்காக தான். அதே மாதிரி கலர் காம்பினேஷன், கலர் உங்களுக்கு எந்த கலர் எந்த டிசைன் பிடிச்சிருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் போடுங்க. உங்களுக்கு சாரி வந்ததுக்கு அப்புறம் நீங்க எனக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் இல்லை ரிட்டர்ன் பண்ணணும்னா கண்டிப்பா நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். அதனால கலரும் டிசைனும் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. எதுக்காக அப்படின்னா என்ன மெட்டீரியல், என்ன மாதிரியான டிசைன், என்ன மாதிரியான கலர், என்னென்ன ஒர்க்கில் அந்த சாரீ வருது, அந்த சுடிதார் வருது அப்படிங்கிறது நீங்க நம்ம வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுங்கக்கூடிய சாரியை நீங்க வாங்கிக்கலாம். இது மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி தான். இது நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க நார்மலா அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஸ்டார்ச் வேணும்னு அவசியமே கிடையாது. இது வெறும் பாலிஸ்டரும் கிடையாது, வெறும் காட்டன் கிடையாது, பாலி காட்டன் தான். அதாவது மிக்ஸ் பண்ண காட்டன் தான். அதனால உங்களுக்கு இதுக்கு ஸ்டார்ச் போடணும் அவசியமே இல்லை, சரிங்களா? இந்த சாரியை யாரெல்லாம் கட்டலாம்னா எல்லாருமே கட்டலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா வயசானவங்களும் கட்டிக்கலாம், யங்கால்ஸும் கட்டிக்கலாம், மிடில் ஏஜ் உமனும் கட்டிக்கலாம். இது இவங்களுக்காக தான் இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கிடையாது. இது எல்லாரும் யூஸ் பண்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதனால உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ அந்த சாரியை நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம்.
இது சம்மர்லேயும் கட்ட முடியும், வின்டர்லேயும் கட்ட முடியும். அந்த மாதிரியான saree தான். இது சம்மரில் தான் கட்ட முடியும் அப்படிங்கிறது கிடையாது, வின்டரில் தான் கட்ட முடியும் அப்படிங்கிறதும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் கட்டிக்கிற மாதிரியான saree தான் இந்த பாலி காட்டன் saree. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதில் நிறைய கலர் இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இந்த saree order பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.